வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் தை மாதம் ஒன்று பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினஞ்சு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் இனிய உத்தராயண புண்ணியகாலம் மகர சங்கராந்தி தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஆசீர்வாதங்கள். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் தை மாத பிறப்பு, உத்தராயண புண்ணியகாலம். அதாவது மாச பொறுப்பு தர்ப்பணம் பண்ண வேண்டிய அவசியமில்லை. உத்தராயண புண்ணியகால தர்ப்பணம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அந்த உத்தராயண புண்ணியகாலம் பற்றி நமது சேனலிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதை அந்த வீடியோ பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மகர சங்கராந்தி தைப்பொங்கல். சூரிய நாராயண பகவானுக்கு பூஜையானது செய்ய வேண்டும். அனைவரும் தங்களது கிரகத்திலே விரத பூஜா விதானம் என்கின்ற புஸ்தகமானது அனைத்து ஆன்மீக விற்பனை கடைகளிலும் கிடைக்கும். அந்த புஸ்தகத்தை வாங்கி வைத்தீர்களேயானால் அனைத்து தெய்வங்களுக்கும் இருக்கக்கூடிய அஷ்டோத்திர அர்ச்சனை பூஜையினுடைய விவரங்கள் அனைத்தும் இருக்கின்றது. அதை பார்த்து தாங்கள் சூரியநாராயண சுவாமிக்கு பூஜை செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த தை பொங்கல் வைக்க வேண்டிய நேரம், பூஜை செய்யக்கூடிய நேரம், பொங்கப்பானை வைக்கக்கூடிய நேரம் அனைத்தும் நமது சேனலிலே மகர சங்கராந்தி தைப்பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்கின்ற தலைப்பிலே வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அனைவரும் அந்த வீடியோ பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் பூஜையையும் தை பொங்கப்பானையையும் வைக்குமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து, மூன்றாவதாக என்ன விசேஷம் என்றால், இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டுமே செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய தினம் மகர சங்கராந்தி தைப்பொங்கல் பண்டிகையானது அன்றாட பணிகளில் வந்துவிடும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதை அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். இது அன்றாட பணிகளில் வந்துடும். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை மகர சங்கராந்தி தைப்பொங்கல் தினத்தன்று அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி தை மாதம் ஒன்று பத்து ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருதோ ஏமந்த ருதோ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பௌஷ்ய புஷ்ய மாசே மகர மாதம் தை மாதம். சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பௌஷம் புஷ்ய மாசே தை மாதம் மகர மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது துவாதசியாம் துவாதசி திதி முப்பத்தி ஏழு நாழிகை ஐம்பத்தி ஏழு வினாடி இரவு ஒன்பது மணி ஐம்பது நிமிடத்திற்கு நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி.
இன்றைய சிரார்த்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும், சந்திர வம்சாவழிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பௌஷம் புஷ்ய மாசே தை மாசம் மகர மாசே கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை துவாதசியாம் துவாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்ல உடன் பிறந்தவர்களோ தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், அறுபது நாழிகை காலை முதல் நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது தை மாதப்பிறப்பு, உத்தராயண புண்ணியகாலம், மகர சங்கராந்தி, தைப்பொங்கல் பண்டிகை, மகர மாச கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசி திதி, விருத்தியர்க்கம், கரிநாள். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டமானது இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. ஆனால் இன்றைய தினம் தைப்பொங்கல் பண்டிகைக்கு மட்டும் இந்த விஷயத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆகவே தைப்பொங்கல் வைக்கும் நேரமானது நமது சேனலிலே மிக மிக துல்லியமாக விளக்கமாக மகர சங்கராந்தி தைப்பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்கின்ற தலைப்பிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அனைவரும் அந்த வீடியோ பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னா தைப்பொங்கல் மகர சங்கராந்திக்கு தான் பண்டிகைக்கு தான் இன்றைக்கி முக்கியத்துவம்.
சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை பதினோரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மாலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு மாலை ஆறு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை என்ற காலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுப அஸ்து ததாஸ்து.